Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, யாருமே துணை இல்லாத பொழுது உனக்காக உன் அன்னை ஓடி வருவேன் என்று நான் சொன்னேன் அல்லவா? அப்படித்தான் இப்பொழுது உனக்கு என்னுடைய உதவி தேவைப்படுவதால் உன்னை காப்பாற்றுவதற்காக உன்னை தேடி மலையனூரிலிருந்து அவசரமாக ஓடி வந்துவிட்டேன். இனி நீ உன்னை விட்டு போனவர்களை பற்றியும் உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் பற்றியும் கவலைப்படாதே. அவர்களை நினைத்து வருந்த வேண்டாம் செல்லமே. உனக்காக உன் அன்னை நான் இருக்கின்றேன். குழந்தையே, எதை நினைத்தும் நீ வருந்தக்கூடாது. எப்பொழுதுமே நான் உனக்கு துணையாக இருக்கப் போகிறேன். நீ நினைத்த காரியங்களையெல்லாம் வெற்றி பெற செய்து காட்டுகிறேன் செல்லமே. நான் கேட்டது கிடைக்குமா என்று நினைத்து கவலைப்படாதே. நீ என்னிடம் மனமுருகி வேண்டியதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக உன் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்து உன் வேண்டுதலையெல்லாம் சரியாக்கி செய்து கொடுத்து விடுகிறேன் செல்லமே. உன்னிடம் யாராவது ஏதாவது சொல்லி உன் மனதை காயப்படுத்தினால் அதற்காக நீ கவலைப்பட வேண்டாம். உனக்கு மருந்தாகவும் உன் அன்னை நான் வந்து நிற்பேன். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நீ கவலைப்படக்கூடாது என் செல்லமே. உனக்காக உன்னுடன் நான் வந்து நிற்கிறேன். உனக்கு என் மீது இருக்கும் நம்பிக்கை ஒரு பொழுதும் நான் வீணடிக்க மாட்டேன். அதற்கு உதாரணமாகத்தான் நீ என்னிடம் நீண்ட நாட்களாக வேண்டி கேட்ட ஒரு காரியத்தை வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க போகிறேன் செல்லமே. என்னை நம்பியவர்கள் எல்லோரும் அவர் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளையெல்லாம் சமாளித்து சாதனையாளர்களாக மாறுவார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் பிள்ளையான நீயும் அப்படித்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பெறப்போகிறாய் செல்லமே. உன்னுடைய பிரச்சனைகளையெல்லாம் என்னிடம் சொல்லிவிட்டு உன் வேலையை மட்டும் நீ சிறப்பாக செய்தாலே போதும். நடந்ததை நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருந்த காலமெல்லாம் போதும் செல்லமே. நீ கஷ்டப்பட்டதும் போதும், நீ கவலைப்பட்டதும் போதும். இனி உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும்படி நான் செய்கிறேன். உன்னை யாராவது ஏதாவது சொல்லிவிட்டால் அவர்களின் வார்த்தைகளுக்கு நீ பதில் சொல்ல வேண்டாம். உன் வாழ்க்கையே அவர்களுக்கு பதிலாக இருக்கும்படி உன் வாழ்க்கையை அற்புதம் நிறைந்ததாக நான் மாற்றி அமைப்பேன். உன் ஆசைகள் எதுவும் கனவாக போகாது செல்லமே. எல்லாவற்றையும் கூடிய விரைவில் நிறைவேற்றி கொடுப்பேன். மற்றவர்கள் சொன்னார்கள் என்று செய்யாமல் உன் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை மட்டும் நீ சரியாக செய். ஏனென்றால் மற்றவர்கள் ஆயிரம் சொல்லலாம், ஆனால் உன்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய சூழ்நிலையும் உனக்கு தானே தெரியும். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடியும் நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் உன்னுடையதாக இருக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் ஆசைப்படுகிறேன். எந்த முடிவை எடுத்தாலும் எந்த செயலை செய்தாலும் அதில் தெளிவாக தீவிரமாக இறங்கு செல்லமே.
உன் மனதிற்கு நிம்மதி கிடைக்க வேண்டும், சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்று அடுத்தவரிடம் தேடாதே. உன் சந்தோஷத்தை உனக்குள் தேடு. நீ உனக்குள்ளேயே எல்லா விஷயங்களையும் யோசிக்க ஆரம்பித்தால் உன் வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக மாறிவிடும். சின்னதாக ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு சிறு அளவில் இன்பம் கிடைக்கும் என்பதற்காக எந்த தவறும் செய்து விடாதே. சின்ன சந்தோஷம் அவ்வப்போது கிடைப்பதை விட உன் வாழ்க்கை முழுவதும் கிடைக்கக்கூடிய மன நிம்மதிதானே உனக்கு முக்கியம். நான் சொல்வதை நீ கேட்டு நடந்தால் நிச்சயம் உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுவேன். ஒரு முறை நீ என்னை முழுவதுமாக நம்பி வந்துவிட்டாய். இனி எப்பொழுதும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். ஏமாற்றம் என்பது உன் பக்கத்தில் இருப்பவர்களை பற்றி நீ புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாகும். ஆம் செல்லமே, நீ ஏமாற்றப்படும் வேளையிலும் தோல்வி அடையும் வேளையிலும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படி நடக்கிறார்கள் என்று நீ புரிந்து கொள்வதற்கு அது சரியான காலமாக இருக்கும். நீ இவ்வளவு நாட்கள் எதற்காக காத்திருந்தாயோ அதை இப்பொழுதே நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க போகிறேன். நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம் செல்லமே. என் ஆசிர்வாதத்தோடு என் துணையோடு உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி இன்பமயமான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். கூடிய விரைவில் உன் தேவைகளையெல்லாம் நான் நிறைவேற்றி கொடுக்க போகிறேன். நீ நினைத்த காரியம் கூட வரும் வெள்ளிக்குள் சிறப்பாக நடக்கப் போகிறது. உன் கவலையும் உன் மனதில் இருக்கும் பாரத்தையும் வேதனையும் என்னிடம் கொடுத்துவிடு. நீ நினைத்ததையெல்லாம் சிறப்பாக நான் உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். நினைத்தது நடப்பதற்கான முயற்சிகளை மட்டும் செய் செல்லமே. வெற்றியை மாபெரும் வெற்றியாக உனக்கு நான் கொடுக்கிறேன். எது நடக்க வேண்டும் என்று நினைத்து நீ என்னை பார்க்க வந்தாயோ அதையே நான் உனக்கு அள்ளி அள்ளி தருகிறேன். உன் அம்மா உனக்காக இருக்கிறேன். நீ எதற்காகவும் கவலைப்படாதே. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். குழந்தையே, எப்பொழுதுமே உனக்கு துணையாக நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்கவே கூடாது. என் தங்கமே, என் அன்பான குழந்தை, நீ என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் நீ இதற்கு மேலும் கஷ்டப்படக்கூடாது. உன் மனதில் கவலையே இருக்கக்கூடாது என்றுதான் உன்னை காப்பாற்ற நானே இன்று உன் வீடு தேடி வந்து உன் வீட்டு வாசலில் காத்து கொண்டிருக்கிறேன். விரைந்து வந்து என்னை உள்ளே அழைத்துச் சென்றால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்த நான் தயாராக வந்திருக்கிறேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து நீ கேட்டதையே வரமாக கொடுக்கப் போகிறேன் செல்லமே. மகிழ்ச்சியாக என்னை நோக்கி ஓடிவா. உன்னுடைய கடந்த காலத்தை பற்றியோ இப்போதைய தற்போதைய நிலையை பற்றியோ நீ சிறிதும் கவலைப்படாதே. காலங்கள் நிச்சயம் மாறும். அத்தனையும் நான் மாற்றுவேன். உன் வாழ்க்கையில் நீ நினைத்தே பார்க்காத அளவிற்கு வளமான சிறப்பான வாழ்க்கையை வாழப்போகிறாய் செல்லமே. நீ கடந்து வந்த இப்பொழுது கடந்து கொண்டிருக்கும் இந்த பாதைகள் எல்லாமே உன் வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவதற்காகத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, இப்பொழுதே உன் வீட்டிற்குள் நான் வந்துவிட்டால் அதற்கு பிறகு உன் வழித்துணையாக உன் வாழ்நாள் முழுவதும் நான் இருப்பேன். கவலைகளை மறந்து மகிழ்ச்சியோடு என்னை நோக்கி ஓடிவா செல்லமே. உன்னை வாழ வைக்க நான் தயாராகிவிட்டேன். இனி உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிகழ்த்தி உன்னை நான் சந்தோஷப்படுத்தப் போகிறேன். நான் உனக்கு காட்சி கொடுக்கவில்லை என்று நினைத்து நீ வருத்தப்படாதே. உனக்கான காலம் இப்பொழுதுதானே வந்துள்ளது. நிச்சயமாக உன் கண்முன்னே நான் காட்சியளிப்பேன். நீ என்னை எப்படி பார்க்க நினைத்தாலும் சரி, அம்மாவாகவோ அப்பாவாகவோ அன்னையாகவோ தெய்வமாகவோ எப்படி நினைத்தாலும் சரி, அதே உருவத்தில் நான் உனக்கு காட்சி கொடுக்க தயாராக இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் நீ கவலைப்படக்கூடாது செல்லமே. ஏனென்றால் அது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், இந்த உலகில் நீ எந்த மூலையில் இருந்தாலும் உனக்கு துணையாக உன் பக்கத்தில் நான் இருப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்பட்டாலே போதும், எல்லாவற்றையும் நான் சரி செய்வேன் செல்லமே. அடிக்கடி நீ மனதிற்குள் அதிக அளவு வருத்தப்படுவதையும் வெளியில் அதிகமாக கோபப்படுவதையும் நானே பார்த்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய கோபம்தான் உனக்கு மிகப்பெரிய எதிரி என்பதை எப்பொழுது நீ புரிந்து கொள்ளப் போகிறாய்? உனக்கு கோபம் வரும்பொழுதெல்லாம் Om sakthi ஓம் Adhiparashakthi என்று என்னுடைய நாமத்தை சொல்ல பழகு. நீ சொல்லும் பொழுது உன் மனதிலிருந்து உன்னை நானே வந்து உன் கோபத்தை குறைத்து மிகச்சிறந்த தெளிவான சிந்தனையை உனக்கு கொடுக்கிறேன் செல்லமே. நான் உன் வீட்டிற்குள் நுழைந்தாலே போதும், எல்லாம் சுபமான காரியங்களாக மாறும். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணைக்கில்லை என்று வருத்தப்பட்டதால் தான் நானே இப்பொழுது உன்னை தேடி வந்துவிட்டேன். எப்பொழுதும் இனிமேல் உனக்கு துணையாக இருந்து எல்லா நல்ல விஷயங்களையும் நானே நடத்தி கொடுக்கிறேன் செல்லமே. இனி நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் யாரை நம்பியும் நீ பிறக்கவில்லை. உன்னை யார் ஒதுக்கினாலும் சரி, நான் ஒதுக்க மாட்டேன். என் அன்பு பிள்ளையான நீ உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் என்னை நினைத்து உன் வாழ்க்கையில் முன்னேறப்பார். உன்னுடைய இந்த வாழ்க்கை நிலையை உயர்த்தி காட்டத்தான் போகிறேன். நீயும் சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய். Amman அருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே நடத்தி தருவேன். Om sakthi ஓம் Adhiparashakthi Om sakthi ஓம் Adhiparashakthi Om sakthi.
Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, தினம்தோறும் நீ என்னை சந்திக்க வந்து உன்னுடைய மனக்குமுறல்களை என்னிடம் நீ கொட்டி செல்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய வேண்டுதல் அத்தனைக்குமான பதில்களை என்னிடம் எதிர்நோக்கி காத்தும் கொண்டிருக்கின்றாய். இதோ இன்று நான் உன்னோடு மனம் விட்டு பேசவே வந்துள்ளேன். என் தங்கமே, உன்னுடைய மனதில் எழும் அத்தனை கேள்விகளுக்கும் பதில் கூறத்தான் நான் இன்று வந்துள்ளேன். என் தங்கமே, உன்னுடைய மன கவலைகளுக்கு மருந்திடவே வந்துள்ளேன். ஏன் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் இத்தனை சோதனைகள் என்றும், எப்பொழுது இந்த சோதனைகள் எல்லாம் ஒரு முடிவிற்கு வரும் என்றும் என்னை நீ கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். என் தங்கமே, இதோ உன் கேள்விக்கான நிரந்தர பதிலை கேள். வாழ்க்கையில் உனக்கு ஏன் தைரியம் என்பது இல்லாமல் எதற்கெடுத்தாலும் இப்படி புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய்? எதற்கெடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் இது இப்படி ஆகிவிடுமோ என்ற எதிர்மறை எண்ணம், அதுதான் உன்னை தடுமாற வைக்கிறது. என் தங்கமே, பின்னே எடுக்கும் அடி தவறில்லை, ஆனால் அது விவேகமிக்க அடிகளாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் அதில் உன் சாதுரியம் இருக்கிறது என் தங்கமே. ஆனால் நீயோ உன்னால் முடியும் என்ற விஷயத்திலும் பயந்து தயங்கி இது நமக்கு வராது என்று பின்னே அடியெடுத்து வைத்து விடுகிறாய். என் தங்கமே, முன்னேறி செல்லும் வேளையில் சிறு சிறு சோதனைகள் வந்தாலுமே கூட தடுமாறி விடுகிறாய். உன்னுடைய கனவுகள் நிறைவேறும் வேளையில் சோதனைகள் வருவது சாதாரண விஷயம்தான். என் தங்கமே, அதற்காக நீ சோர்ந்து விடாதே. உன்னுடைய வெற்றிக்கான வழிதான் சோதனை. நான் அந்த சோதனையிலிருந்து உன்னை நிச்சயமாக வெளியில் கொண்டு வந்து உன்னுடைய கனவை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். என் தங்கமே, உனக்கு நேர்மையான சுயநலமற்ற பிரார்த்தனைகள் வழியே ஆரோக்கியமான சக்தியை உனக்கு நானே தருவேன். அதன் மூலம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அற்புதங்கள் நிகழும். அவ்வாறு அற்புதங்கள் நிகழும் வேளையில் உன்னை தேடி பல வெகுமதிகள் வரும். உன்னுடைய மனதை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீருமே என்றும் அர்த்தமில்லாமல் போய்விடாது. என் தங்கமே, உனக்கு நான் கூறும் ஒரே அறிவுரை, எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. என் தங்கமே, எல்லா நிகழ்வுகளும் என்னால் நிகழ்த்தப்படுகிறது. வாழ்க்கை என்பது உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நினைவில் நீ வைத்துக்கொள், நீ படும் கஷ்டங்களெல்லாம் வாழ்க்கையில் உன்னை சிறந்த ஒரு மனிதனாக மாற்றுவதற்கே என்று. என் தங்கமே, நீ இன்று படும் அவமானங்கள் எல்லாம் நாளை உனக்கு வெகுமதிகளாக மாறிவிடும். கலங்காமல் காத்து கொண்டிரு. என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக இரு. உன்னை நான் கைவிட மாட்டேன். என் தங்கமே, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.